வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்காக ஒரு நல்ல படைப்பு. கோவை மாவட்டம் சக்தி ரோடு குரும்பம்பாளையம் வழியாக கள்ளிப்பாளையம் மெயின் ரோடு ஃபேஸ் இருபத்தஞ்சி சென்ட் விலைக்கு வந்துள்ளது. குமரன் ஹாஸ்பிட்டல், ஆதித்யா காலேஜ் ஐந்து நிமிடத்தில் செல்லலாம். ட்ரை அக்ரிலேண்ட் முப்பத்தி மூணு அடி தார் சாலையில் இந்த இடம் அமைந்துள்ளது. தெற்கு பார்த்த இடம். ஒரு சென்டின் விலை ஆறரை லட்சம் மட்டுமே. நேரில் பாருங்கள், பேசிக்கொள்ளலாம். வணக்கம்.